இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தைராய்டு குணமாக எளிய வழிமுறைகளை பார்க்கலாம். இன்றைய காலத்தில் வந்து தைராய்டு என்பது ஒரு உலக வியாதியாக மாறிடுச்சு. ஏன்னா குறிப்பாக பெண்களை அதிக அளவில் தைராய்டு மற்றும் ஹார்மோன் பிரச்சனைகள் வந்து தாக்குது. எந்நேரமும் தூக்கமாகவே வரும், அடிக்கடி எதையாவது மறந்துட்டு முழிப்பாங்க. கொஞ்சம் தான் சாப்பிட்றேன், ஆனால் உடம்பு அதிகமாக வெயிட் போடுது, ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டென்ஷன், எரிச்சல் அடுக்கி கொண்டே போகும் பலரின் புலம்பல்களை நம்ம கேட்டிருப்போம். ஆனால் உண்மையிலேயே இந்த அறிகுறி எல்லாமே தைராய்டு நோயின் அறிகுறி தான் என்று சொல்லிவிட முடியாது. அதே சமயத்தில் நூற்றில் ஐம்பது சதவீத பெண்களுக்கு இந்த நோய் அறிகுறி இருப்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த தைராய்டு பிரச்சனையை எப்படி விரட்டுவது? வெறும் மாத்திரை மட்டும் பத்தாது, அத்துடன் முறையான உணவு பழக்கமும் வேண்டும். அப்படியான உணவுகளில் தைராய்டு இருப்பவங்க கட்டாயம் எந்த உணவுகளை சாப்பிட வேண்டும் என்று நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். தைராய்டு வந்து முற்றிலும் குணமாகறதுக்கு சில இயற்கை உணவு முறைகள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். ஸ்ட்ராபெரி. உடல்ல போதிய அயோடின் இல்லாவிட்டால் தைராய்டு சுரப்பியினால் எதையும் சரியாக செய்ய முடியாது. எனவே ஸ்ட்ராபெரியை அதிகம் சாப்பிட்டால் தைராய்டில் இருந்து குணமாகலாம். ஏன்னா அதில் அயோடின் அதிக அளவு இருக்கு. எனவே தைராய்டு குணமாக நினைப்பவங்க ஸ்ட்ராபெரி பழத்தை அதிக அளவு சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க விடுபட்டுருவீங்க. அடுத்தது செலினியம் குறைபாடும் தைராய்டு ஏற்படுவதற்கு ஒரு முக்கிய காரணம். எனவே செலினியம் அதிகம் உள்ள காளான்களை உணவில் அதிகம் சேர்த்து சாப்பிட்டு வர வேண்டும். ஏன்னா காளானை அதிக அளவு உண்டு வர தைராய்டு பிரச்சனை முற்றிலும் சரியாகிவிடும். வாரத்திற்கு ஒரு முறையாவது நம்ம காளான் சாப்பிடுறது நல்லது. அடுத்தது செலினியம் அதிகம் உள்ள உணவுகளில் பூண்டும் ஒன்று. இந்த பூண்டு வந்து தைராய்டு உள்ளவர்களுக்கு மட்டும் இல்லாம நீரிழிவு நோய்கள் மற்றும் இதய நோய்களுக்கும் சிறந்த உணவாக இருக்கிறது. எனவே தைராய்டு பிரச்சனை குணமாகறதுக்கு பூண்டும் அதிக அளவு உணவுல சேர்த்து கொள்வது நல்லது. மேலும் நீங்க வந்து அன்றாடம் சமைக்கும் உணவுகள்ல பூண்டு சேர்த்து சமைப்பதும் நல்லது. அதே மாதிரி பசலைக்கீரை. பசலைக்கீரையில வைட்டமின், புரோட்டீன், கனிமங்கள் மற்றும் ஒமேகா த்ரீ ஃபோர்ட்டி ஆசிட் போன்ற சத்துக்கள் வந்து அதிகம் இருக்கு. எனவே கீரை வகைகள்ல ஒன்றான பசலைக்கீரையை அதிகம் உணவுல சேர்த்து சாப்பிடுறது தைராய்டை குணப்படுத்தும். மேலும் இந்த தைராய்டு பிரச்சனைக்கு சிறந்த உணவாக இது விளங்குகிறது. அதே மாதிரி மாட்டு இறைச்சியில இரும்பு சத்து அதிகம் இருக்கு. தைராய்டால் பாதிக்கப்பட்டவங்க கொழுப்பு குறைவாக உள்ள மாட்டு இறைச்சியை சாப்பிடுவது சிறந்தது. இறைச்சி உணவுகளை அதிகம் விரும்புபவர்கள் கொழுப்பு குறைவாக உள்ள மாட்டு இறைச்சியை உட்கொள்ளுங்க. அதே மாதிரி சில பழங்களும் ரொம்ப நல்லது. முட்டை மற்றும் பால் பொருட்கள் வந்து தைராய்டு சுரப்பிக்கு மிகவும் ஆரோக்கியமானது. இத்தகைய உணவுகள்ல கால்சியம் மட்டும் இல்லாம அதிகப்படியான அளவுல இரும்பு சத்தும் மற்றும் அயோடினும் இருக்கு. அதனால முட்டை மற்றும் பால் பொருட்களை அதிகமா நம்ம சாப்பிட்றது நல்லது. தானியங்கள்ல பிரவுன் அரிசி, ஓட்ஸ் மற்றும் பார்லே போன்றவற்றில் வந்து வைட்டமின் பி மற்றும் ஊட்டச்சத்துக்கள் பல இருக்கு. இந்த சத்துக்களை அதிகம் சேர்ப்பதனால அவை வந்து உடல்ல உள்ள மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்துது. இதனால தைராய்டு சுரப்பி சீராக இயங்கும். உடலுக்கு தேவையான தைராய்டு ஹார்மோனை அது சுரக்கும். இதனால தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க தானிய வகைகளை உணவுல சேர்த்து கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பிரக்கோலி, பிரக்கோலியில வந்து அதிக சத்துக்கள் இருக்கு. இதனால தினமும் கோழியை வந்து உணவுல சேர்த்து சாப்பிட்டு வந்தாலும் நம்மளுக்கு தைராய்டு சுரப்பில ஏற்படும் பாதிப்பை அது தடுக்குது, சீராகவும் அது வச்சிருக்கும். மாட்டு இறைச்சி என்றாலே சிலர் அருவருப்பாக நீங்க பாப்பீங்க. ஆனாலும் அத்தகைய மாட்டின் ஈரல் இருக்கு இல்லையா, அதுல வந்து வைட்டமின் பி டுவெல் மற்றும் செலினியம் அதிகம் இருக்கு. எனவே இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா செலினியம் குறைபாடு இருந்தால் குணமாகலாம். மேலும் தைராய்டு பாதிப்புகளையும் அது சரி செய்ய முடியும். அடுத்தது பாருங்க, தக்காளி. தக்காளியில வந்து வைட்டமின் சி அதிகம் இருக்கு. முக்கியமாக இந்த உணவை வந்து தைராய்டு பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்க சேர்த்து கொள்ள வேண்டும். மேலும் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் இரும்பு சத்தை வந்து உறிஞ்சுவதற்கு பெரிதும் உதவுது. அதனால அன்றாட உணவுல தக்காளி சேர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் அனுப்புகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.